aswath marimuthu இரண்டு படங்கள் அட்டகாசமான வெற்றி படங்களை கொடுத்துட்டாரு. ஒரு பக்கம் 2020 வருஷம் வந்த ஓ my கடவுளே அப்படிங்கிற படம், இப்போ இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி சக்கவோடு போட்டுட்டு இருக்க நம்ம pradeep ranganathan நடித்த dragon. ஸோ ரெண்டு படங்களுமே அட்டகாசமான வெற்றி. நம்ம aswath marimuthu பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து அடுத்ததாக சிம்பு சாரை இயக்க போகிறேன், அதுக்கப்புறம் மீண்டும் pradeep ranganathan வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பேற்பட்ட aswath marimuthuக்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச படம் என்னன்னு கேட்டால் துப்பாக்கின்னு சொன்னார். அதுவும் தளபதி விஜயோட தீவிரமான ரசிகரான். இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது படத்தை ரீமேக் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கான்னு கேட்டதுக்கு இருக்குன்னு சொன்னார். அந்த படம் மணிரத்னம் இயக்கி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் மெகா ஸ்டார் மம்முட்டியும் இணைந்து நடித்த தளபதி படமா. இப்போது எந்த படத்தை நீங்கள் மீண்டும் ரீமேக் பண்ணணும்னு நினைப்பீங்க அப்படின்னு கேட்டால், இதோ தளபதி படத்தையே நான் ரீமேக் பண்ணலான்னு ஆசையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தளபதி படத்தில் நான் யார் யாரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற அந்த கேஸ்டிங் கூட வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ரஜினி நடித்த suriya அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் சிம்பு சாரை வந்து நான் நடிக்க வைப்பேன். தேவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் வந்து நான் வந்து vijay சேதுபதி சாரை நடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிக்காரு. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கன்னா அவர் vijay சேதுபதினு சொல்ல விஜயை தான் மம்முட்டிக்காரர் நடிக்க வைக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மம்முட்டிக்கும் ரஜினிக்கும் கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் தான், ஃப்ரேம்லேயும் அவ்வளோ பெருசாக இடைவெளி தெரியாது. ஆனால் சிம்பு vijay ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்கிறத ஏற்றிக்கவே முடியாது. அதால் சிம்பு suriya கதாபாத்திரத்துலையும், அதாவது ரஜினி கேரக்டர்லையும் நம்ம vijay சேதுபதி மம்முட்டி கேரக்டர்லையும் நடிக்கிறாரு. அதைத்தான் aswath marimuthu சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதா உண்மை. அப்படி அவர் விஜய்னு சொல்லியிருந்தாலும் கூட அது வந்து கேஸ்டிங் எடுபடாது, மிஸ் கேஸ்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்களே அந்த பேட்டி இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் தளபதி படத்தை அவர் ரீமேக் பண்ணலாங்கிற ஆசையில் இருக்கார். அந்த ஆசை கூடிய விரைவில் நிறைவேறணும் அப்படின்னு நாம் வந்து கேட்டுக்குவோம்.